ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர்விடும், அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கனி தரும். ஏசாயா பதினோராம் அதிகாரம் முதலாவது வசனம். இந்த மழைக்காலங்கள் பலத்த புயல் காத்தெல்லாம் வீசும்ல, அப்படி வீசும்போது மரங்கள் சில நேரங்கள்ல அடியோடு பெயர்ந்து விழுந்திருக்கலாம். ஆனா சில மரங்கள் வெட்டப்பட்டு இருக்கலாம். கானகத்துல நம்ம போய் பார்த்தீங்கன்னா அந்த காடுகள் இருக்கிற பகுதிகளில் நிறைய பெரிய மரங்கள் விழுந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுவாங்கன்னா அடியோடு வெட்டிடுவாங்க. அது அடிமரம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அடிமரம் எந்த பயனும் கிடையாது. அப்போ ஒண்ணுமே நிகழாது போல இருக்கும். ஆனா ஒரு காலகட்டத்துல கொஞ்சம் வருஷம் கழிச்சு திடீர்னு அந்த அடிமரத்திலிருந்து ஒரு அப்படியே திடீர்னு ஒரு துளிர் வந்து தோன்ற ஆரம்பிக்கும். அது பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருக்கும். என்னடா இது, வெட்டப்பட்ட அப்படிப்பட்ட அந்த அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் திடீர்னு தோன்றுதே, ரொம்ப வருஷம் கழிச்சு அது நடக்கலாம். இதெல்லாம் நம்ம கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. அதாவது ஈசாய் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா பெத்லகேம் ஊரை சார்ந்தவர், ராஜ வம்சத்தை சார்ந்தவர், ஆஹ் மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு மனிதர் ஈசாய். அப்ப நல்ல ஆட்சி புரிந்தவர். அப்போ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய மகன் தாவீது அரசாட்சிக்கு வருகிறார். அவரும் சிறந்த ஆட்சி புரிகிறார். தாவீதுக்கு அப்புறமா யாருமே சரியா ஆட்சி செய்யல, தம் மக்களை சரியாக வழி நடத்தப்படல, வழி நடத்தல. ஆனா மக்களுக்காக அவங்க வாழல. அப்படி என்றால் தாவீதோடு அந்த அரசாட்சி முடிஞ்சிரும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. மக்கள் என்ன நினைச்சானா, நம்ம எல்லாம் நல்ல வழி நடத்துவதற்கு, நம்மை மீட்பதற்கு ஒரு மெசியா ஒருத்தர் வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு மன்றாட்டாகவே மாறி இருந்துச்சு. இந்த சூழல் தான் எசையா என்ன செய்யறாருன்னா ஒரு இறைவாக்கு உரைக்கிறார். என்ன இறைவாக்கு? நீ கவலைப்படாதீங்க, ஈசான்றது அடிமரம், அந்த அடிமரம் வெட்டப்பட்டுருச்சு, அது ஈசாயினுடைய காலம் முடிஞ்சிச்சு, கவலைப்படாதீங்க. ஆனால் ஒரு ஒரு காலகட்டத்தில அந்த ஈசாயினுடைய வழிமரபு, தாவீதுடைய வழிமரபிலிருந்து ஒரு தளிர் ஒன்று துளிர் விடும் அப்படின்னு ஒரு இறைவாக்கு உரைக்கிறார். இவர் சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. பதினான்கு தலைமுறை கடந்து அந்த வம்சத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அந்த அடிமரம் என்பது ஈசாய், அதிலிருந்து தளிர் அல்ல துளிர் என்று சொல்லக்கூடியது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த வம்சத்திலிருந்து தோன்றுகிறார். அதாவது இது எதை குறிக்குதுன்னா, இறைவாக்கு உரைக்கிறோம் இல்லையா, இறைவாக்கு உரைக்கிறது கடவுளுடைய வார்த்தை நிச்சயமா என்றாவது ஒரு நாள் நிறைவேறி ஆகும், அது ஒரு நாளும் திரும்பி போகாது. அப்போ ஒரு சில நேரத்துல தாமதமா நடக்கும், ஆனா நடந்தே தீரும் இல்லையா? அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் கடவுள் வாக்கு கொடுத்திருப்பாரு, வாக்கு தத்தங்கள் கொடுத்திருப்பாரு, அவருடைய வசனங்கள் மூலமா நம்ம இடத்துல பேசி இருப்பாருங்க. ஆனால் உடனே நடக்கலன்னு கவலைப்படாதீங்க. பாருங்க, பதினான்கு தலைமுறை கடந்து அங்கே இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தோன்றவில்லையா? அப்படி என்றால் ஆண்டவர் வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். உங்க வாழ்க்கையில கூட பெரிய காரியங்களை செய்வார். அப்படி என்றால் நாம என்ன செய்யணும்? ஆண்டவரோடு இணைந்த ஒரு வாழ்வை வாழ்வோமா? இந்த ஈசாய் என்ற அடிமரத்திலிருந்து இந்த இயேசு கிறிஸ்து தோன்றுகிறார். இயேசு கிறிஸ்து ஒரு சிறந்த ஒரு பணியை செய்கிறார், மெசியா பணியை செய்கிறார். எல்லாருக்கும் அவர் அவர் சாதாரணமாய் அவர் பணி செய்யவில்லை. தம்முடைய திருப்பணியை சவால் நிறைந்தவராய் இரவு பகலாய் ஓடி ஓடி உழைத்து கொண்டே இருந்தார். எல்லா இடங்களிலும் அவருடைய கால் படியாத இடமே இல்லை. எல்லா இடங்களிலும் அவர் நடந்து திரிந்து திருப்பணிகளை செய்தார் அல்லவா? நாமும் இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்களுக்குள்ள இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை போல நாமும் அவருடைய நற்செய்தியை கொண்டு செல்வோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆண்டவர் இயேசுவை போல நாங்களும் உம்முடைய பணிகளை செய்வதற்கு எங்களை பலனை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.